ஹலோங்க, எல்லாருக்குமே வணக்கம். உங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கலாம், அதுக்கு நடுவுலையும் நம்ம வீடியோ பார்க்க வரீங்கள, உங்களுக்காக ஒரு தரமான படத்தை தாங்க கொண்டு வந்திருக்கேன். நம்மளோட கண்டென்ட் பிடிச்சிருந்தா மட்டும் சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க. இங்க சீனி அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு இருக்காங்க. இவங்க கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமா தன்னுடைய அம்மாவை பிரிஞ்சு தனியா வீடு எடுத்து தாங்க இருக்காங்க. அப்படி ஒரு பையனை இவங்க காதலிச்சுக்கிட்டும் இருக்க ஒரு சமயத்துல இவங்க பிரெக்னண்டாவும் மாறுறாங்க. திருமணமே ஆகாத அவங்க பிரெக்னண்டா ஆனதுக்கு அப்புறம் இப்போ அவங்க அம்மா வேற பிரிஞ்சிருக்காங்கல்ல, அந்த விஷயத்த சொல்றதுக்கு தன்னோட அம்மா வீட்டுக்கு வராங்க. அப்ப அவங்க அம்மாவை பார்க்க கூடாத நிலைமையில பாக்குறாங்க. பயபக்தியா இருக்கிற அவங்க அம்மா இப்படி மாறிட்டாங்களேன்னு சொல்லி நம்ம சீனி அங்க பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. அப்படி அவங்க அம்மா என்ன நிலைமையில இருந்தாங்க, அதுக்கப்புறம் அங்க என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்றத ரொம்ப எமோஷனலாகவோ நிறைய ட்விஸ்டோடையோ இந்த கதையில பார்க்க போறோம். இந்த படத்துடைய பேரு சீனிங்க. இது முதல் பாகம், ரெண்டாவது பாட்டும் இந்த படத்துல இருக்கு. அந்த செகண்ட் பார்ட்டை நம்ம ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு, அதை கீழே கமெண்ட்ல போட்டு விடுறேன். இந்த ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்து முடிச்சதும் செகண்ட் பார்ட்டியும் வந்து பாருங்க. பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட ஃபிலிம் பை. ஓபன் பண்ணா நம்ம சீனி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க ஒரு பப்புக்குள்ளேயும் போயிட்டு இருக்காங்க. அவங்க அவங்க அம்மாவை தேடி தாங்க அந்த பப்புக்குள்ளேயே வந்திருக்காங்க. அப்படி ஒரு பையன் கிட்ட அவங்க அம்மாவோட போட்டோவையும் காமிச்சு இவங்களை தெரியுமான்ற மாதிரி கேட்க, கொஞ்சம் ரைட்ல திரும்பி பாருங்கன்ற மாதிரி அந்த பையன் சொல்ல அங்க பாக்குறாங்க. அவங்க அம்மாவை பார்க்க கூடாத நிலைமையில அந்த பொண்ணு பாக்குறாங்க. அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அது என்ன நிலைமைன்றத கிளைமேக்ஸ்ல தான் சொல்லுவாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணா நம்ம சீனி காலேஜ் படிக்கிற டைம்ல அவங்க அம்மா எப்படி இருந்தாங்கன்ற மாதிரி காமிக்கிறாங்க. நம்ம சீனி பொறுப்பே இல்லாத ஒரு பொண்ணா இருப்பாங்க. அவங்க அம்மா எப்பவுமே பயபக்தியோட பூஜை அறையிலேயே தான் இருப்பாங்க. ஆனா இவங்க நான்வெஜ் சாப்பிட்டுக்கிட்டே வந்து பூஜை ரூம்ல உட்காரும் போதெல்லாம் அவங்க அம்மா சீனிய பச்சை பச்சையா திட்டுவாங்க. முக்கியமா சீனியோட அம்மா பயங்கரமா சிக்கனை பார்ப்பாங்க. சமைக்கிறதுக்கு தேவையான நிறைய சாமான் தான் எப்பவுமே வாங்குவாங்க. அதையும் காசு கொடுத்து வாங்க மாட்டாங்க. நம்ம சீனியோட பழைய ட்ரெஸ் எல்லாம் வித்து வாங்குவாங்க. நம்ம சீனி இந்த ஸ்கூல் முடிச்சு காலேஜ் போற டைம்ல சீனியோட அப்பா இறந்துருப்பாரு. அதுல இருந்து நம்ம சீனியோட அம்மாவோட பிஹேவியர் கொஞ்சம் கொஞ்சமா மாறி இருக்கோங்க. அவங்களுக்கு அசிடிட்டி தான் வந்திருக்கும். ஆனாலுமே நெஞ்சு வலி வந்துடுச்சு, என்னை எப்படின்னா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய் காப்பாத்து, நானும் உங்க அப்பா மாதிரி போயிட போறேன் போயிட போறேன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் பயப்படுவாங்க. ஒரு கட்டத்துல சீனியும் மேல் படிப்பு படிக்கிறதுக்காக காலேஜ் சேரணும்னு சொல்லி அவங்க அம்மாவை விட்டுட்டு டவுனுக்கு போக சீனியை தனியா அனுப்புறதுக்கு அவங்க அம்மாவோட மனசே கேட்காதுங்க. பட் இருந்த சீனியை தனியா அனுப்புவாங்க. அப்படிப்பட்ட அம்மா கூட தான் இப்ப நம்ம சீனி சண்டை போட்டுட்டு இவங்க கூட என்னால வாழவே முடியலன்னு சொல்லிட்டு ஒரு கவுன்சிலிங் கேட்கறதுக்காக ஒரு டாக்டர் கிட்டையும் வந்திருக்காங்க. அந்த டாக்டருமே உங்க அம்மாக்கும் உங்களுக்கும் என்ன மாதிரியான பந்தம் இருந்தது, அது எப்படி பிரிஞ்சதுன்னு வெளிப்படையா என்கிட்ட சொன்னாதான் என்னால முடிவா சொல்ல முடியும். முதல்ல உங்க அப்பாவை பத்தி என்கிட்ட சொல்லுங்க, ஏன்னா உங்க அப்பா மறைவுக்கு அப்புறம் தான் உங்க அம்மா கொஞ்சம் கொஞ்சமா மாறி இருக்காங்க, இப்ப ரொம்ப மோசமா இருக்காங்க அப்படின்ற மாதிரி கேட்க, எங்க அப்பாவை பத்தி சொல்லணும்னா அதுக்கு ஒரு நாள் பத்தாது, ஏன்னா அவ்வளவு பயங்கரமான விஷயத்தெல்லாம் எங்க அப்பா பண்ணிருக்காரு, அதனாலதான் எங்க அம்மாக்கு இப்படி ஒரு நிலைமை, அதை பத்தி நான் பேச மறுக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம சீனியும் அங்க இருந்து அப்படியே கிளம்ப இப்ப நம்ம சீனி அவங்க ஆபீஸுக்கு வேலைக்கும் வராங்க. இந்த சாரி டிசைன் பண்ற ஒரு ஆபீஸ்ல தாங்க வேலை பார்ப்பாங்க. இவங்களோட வேலை என்னன்னா புதுசா என்ன மாதிரியான டிசைன் சாரீஸ் எல்லாம் அவங்களோட கடைக்கு கொண்டு வரலாம்னு சொல்லி தான் இவங்க அந்த கிளைண்ட்டுக்கு ஏத்த மாதிரி நிறைய சாரீஸ் டிசைன் பண்ணி கொடுப்பாங்க. ஆனாலுமே நம்ம சீனி ஆடி மாசத்துக்கு சரியான சாரி டிசைன் பண்ணி கொடுக்கலன்னு சொல்லி அவங்க கம்பெனி ஹெச்ஆருமே பயங்கரமா ப்ரெஷர் பண்றாரு. இந்த ப்ரெஷரோடைய நம்ம சீனியும் அவங்க ரூமுக்கு போக அப்பா அவங்களுக்கு ரொம்ப நாளாவே பீரியட் மிஸ் ஆகிட்டே இருக்குங்க. என்னன்னு செக் பண்ணி பார்த்தா அவங்க பிரெக்னண்டா இருக்காங்கன்ற ஒரு விஷயம் வேற அவங்க கேள்விப்படுறாங்க. இப்போ பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. நம்ம சீனி ஆனந்த் அப்படின்ற மாதிரி ஒரு பையனை ரொம்ப நாளாவே காதலிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்ப அந்த பையன் கிட்டயும் தான் பிரெக்னண்டா இருக்கிற விஷயத்த சொல்றதுக்கு சீனி வராங்க. ஆனா அவனும் அங்க புகை பிடிச்சிக்கிட்டு சீனி மூஞ்சிலேயே ஊதி தள்ளிக்கிட்டு இருக்க, நான் என்ன சொல்ல வந்தா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, ஒரு பொறுப்பு இருக்கா அப்படின்னு அதையும் அணைக்க வச்சுட்டு அவங்க சொல்ல வந்த விஷயத்தையும் சொல்றாங்க. அந்த பையனும் பயங்கர சந்தோஷப்படுறான். இப்ப நீ பிரெக்னண்டா இருக்கிறதுக்காக நான் உனக்கு கல்யாணம் எல்லாம் பண்ணிக்க மாட்டேன், ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம், ஒன்னா இருக்கலாம், இந்த குழந்தைய வளர்க்கலான்ற மாதிரி அவனை சொல்ல நம்ம சீனிக்கும் இந்த கல்யாணம் அப்படின்ற ஒரு கமிட்மெண்ட்ல சிக்காம நம்ம ஹீரோ சொல்ற ஐடியாலேயே ஃபாலோ பண்ணான்னு தோணுதுங்க. அப்படிப்பட்ட ஒரு டைம்ல தான் நம்ம சீனிக்கு அவங்க அம்மா கிட்ட இருந்து ஒரு போன் கால் வருது. அவங்க வீட்டுல ஒரு வேலைக்காரங்க இருப்பாங்க. அவங்களுமே அம்மாக்கு திடீர்னு நெஞ்சு வலி வந்து மயங்கி விழுந்துட்டாங்கம்மா, அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனோம், சில டெஸ்ட் எல்லாம் எடுத்தோமா, இப்ப அம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்க, கொஞ்சம் வந்து பாருமான்ற மாதிரி சொல்ல சீனி பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. என்னதான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அவங்க அம்மா கூட அவங்க சண்டை போட்டிருந்தாலும் அதை எல்லாத்தையும் மறந்து இப்ப அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஓட அவங்க அம்மாவோட டெஸ்ட் எல்லாம் அங்க கிடைக்குதுங்க. அதுல அந்த டாக்டருமே, என்ன நீங்க ஒரு பெரியவங்களை எப்படி பாத்துக்கணும்னு கூட தெரியாதா, உங்க அம்மாக்கு சக்கரை நோய் வந்திருக்கு, அதுவும் ரொம்ப அதிகமாவே இருக்கு, அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு பிபி இருக்கு, இது எல்லாம் வரதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா உங்க அம்மா பயங்கரமா குடிப்பழக்கத்துக்கு ஆளாயிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் அந்த சீனி கிட்ட சொல்ல அதை கேட்கிற அவங்களாலையும் நம்ப முடியல. எங்க அம்மா பயபக்தி உள்ளவங்க, அவங்க குடிக்கிறாங்களா, என்ன சொல்றீங்கன்ற மாதிரியும் அங்க கேட்க, ஆமா ரிப்போர்ட்ல அப்படிதான் இருக்கு, அவங்க ஃபுட் ஹேபிட்ஸ்லாம் கண்ட்ரோல்ல இல்லைன்னா அவங்கள யாராலையும் காப்பாற்ற முடியாதுன்ற மாதிரி டாக்டரும் சொல்றாரு. அப்படியே கட் பண்ணா சீனியோட அம்மாவை காமிக்கிறாங்க. சீனியோட அம்மா பயங்கரமா உட்காந்து ஒயின் குடிச்சுக்கிட்டும் இருக்காங்க. அவங்க வேலைக்காரங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க தாங்க ஊத்தி ஊத்தி குடுக்குறாங்க. இப்ப நம்ம சீனியும் அவங்க அம்மாவோட வீட்டுக்கு வர இந்த கன்றாவி எல்லாத்தையும் நம்ம சீனியும் பாக்குறாங்க. மா என்னமா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்க, ஏ சீனி வந்துட்டியா, அப்படியே ஊறுகாய் பாக்கெட் வாங்கிட்டு வந்துரு அப்படின்ற மாதிரியும் சொல்ல, பக்கத்துல இருக்கிற பையன் யாரு, என் வருங்கால மருமகனா அப்படின்ற மாதிரியும் சிரிக்கிறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, என்னுடைய பெஸ்ட் பெஸ்ட் ஃப்ரெண்ட் அவன் ஒரு ஹோட்டல்ல செஃபா இருக்கான். ஓ, இந்த 80 ரூபாய் சாப்பாட்டை 800 ரூபாய்க்கு விற்பாங்களே அந்த மாதிரி ஆளான்ற மாதிரி கேட்க, வந்த கெஸ்ட்டை எப்படின்னா அசிங்கப்படுத்துவியாமான்னு சொல்லி நம்ம சீனியும் பயங்கரமா கோவப்படுறாங்க. இப்ப சீனியும் அவங்க அம்மா கிட்ட இருந்த அந்த கிளாஸ் எல்லாம் வாங்கி வச்சுட்டு, டேய் ஆனந்த பையா, என் பொண்ணு கூட பார்த்து பழகு, கொஞ்சம் பேசினா உன்னையே வித்துடுவான்னு சொல்லிட்டோம் அப்படியே மட்டையாக சீனிக்கு பயங்கர கோவமா இருக்குங்க. இப்ப நேரா அவங்க வீட்டுல இருக்கிற ஒரு ரூமுக்கும் போறாங்க. அந்த ரூம்ல தான் சின்ன வயசுல நம்ம சீனி அவங்க அம்மா எல்லாருமே பெட்ரூமா யூஸ் பண்ணிருப்பாங்க. ஆனா அந்த ரூமுக்கு ஒரு பெரிய பூட்டையும் சீனியோட அம்மா போட்டிருக்காங்க. இந்த ரூமை எதுக்குமா பூட்டின, நான் நிரந்தரமா இந்த வீட்டுக்கு வரவே மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டியா, எதுக்கு பூட்டினேன்னு இப்ப தெரிஞ்சே ஆகணும்னு சொல்லி போதையில இருக்க அவங்க அம்மாவையும் எழுப்பி கண்டபடி திட்டுறாங்க. உனக்கு அம்மா தேவையில்ல, இந்த வீடு தேவையில்லைன்னு இந்த வீட்டை விட்டு போனவ தானே நீ, ஏதோ காலேஜ் படிக்கிறன்ட்டு இங்க இருந்து போன, அதுக்கப்புறம் நிரந்தரமா நான் ஏதோ கோவத்துல சொன்ன ரெண்டு வார்த்தையை புடிச்சுக்கிட்டு என்னை விட்டு போனல, இங்க பூட்டி இருக்கு அங்க பூட்டி இருக்குன்னு எது கேட்கறதுக்கோ உரிமை இல்லை, இது என்னோட வீடுன்னு சொல்லிட்டோம் அவங்க அம்மா அங்க இருந்து கிளம்ப. ஆனா அந்த ரூம் பூட்டப்பட்டதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குங்க. அது என்னன்றதையும் பின்னாடி பார்ப்போம். இப்போ அவங்க வீட்டு வேலைக்காரங்க இருக்காங்கல்ல, அவங்க எப்பவுமே வீட்டில் தான் இருப்பாங்க. அவங்களையும் பிடிச்சி நம்ம சீனி கண்டபடி திட்டுறாங்க. இப்படிதான் எங்க அம்மாவுக்கு ஊத்தி கொடுப்பீங்களா, கொஞ்சமாச்சும் உங்களுக்கு அக்கறை இருக்கா, அது இருக்கா இது இருக்கான்னு சொல்லி கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. அவங்க அம்மாவுக்கு போதை தெரிஞ்ச உடனே நம்ம சீனியும் அவங்க அம்மா கிட்ட வந்து, இங்க பாருங்க, இதுக்கப்புறம் நான் இங்க தான் இருக்க போறேன், ஒழுங்கா உங்க ஃபுட் ஹேபிட்ஸ் தான் மாத்திக்கோங்க, இதை தான் குடிப்பேன் இதை தான் சாப்பிடுவேன்னு எதனா பண்ணீங்க நான் பத்திரக்காளியா மாறிடுவேன்ற மாதிரியும் சீனி அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இப்போ ஒரு மாசம் வரைக்கும் சீனி அங்க இருக்கிறதா பிளான் போடுறாங்க. அந்த ஒரு மாசம் அவங்களோட பாய் ஃப்ரெண்ட் அந்த ஆனந்த் இருக்காரு பாத்தீங்களா, அவரையும் வீட்டுல இருக்க சொல்லிட்டு இப்போ இவங்க பிரெக்னண்டா இருப்பாங்கல்ல, அந்த விஷயத்தையும் மெல்ல அவங்க அம்மா கிட்ட கன்வே பண்ணி நாங்க ரெண்டு பேரும் லிவிங்ல தான் இருக்க போறோம் அப்படின்றதையும் அவங்க அம்மா கிட்ட புரிய வைக்கலான்ற மாதிரி சீனி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப நைட்டு சீனி அவங்க அம்மாக்காகவே இந்த காய்கறிகள்லாம் வச்சு மட்டுமே ஏதோ சமைச்சு வைக்க, ஆனா அவங்க அம்மா அதை சாப்பிட மறுக்கிறாங்க. அவங்க வேலைக்காரங்க கிட்டையும் நாளைக்கு சண்டே தானே சிக்கனை ரோஸ்ட் பண்ணிடலான்ற மாதிரி சொல்ல சீனிக்கு பயங்கர எரிச்சல் ஆகுதுங்க. முதல்ல மூடிக்கிட்டு இதை சாப்பிடுமா, எதுக்கு எடுத்தாலும் கூட கூட பேசிக்கிட்டு இருக்காது. அதுக்கப்புறம் இவன் பேர் ஆனந்த், முன்ன சொன்னல நாங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுல ஒன்னா தான் இருக்க போறோம். எது ஒன்னா இருக்க போறீங்களா? ஆமா, நாங்க ரெண்டு பேர் லவ் பண்றோம், லிவிங்ல இருக்கோம், நாங்க ஒன்னா தான் இருக்க போறோம். ஒன்னா இருக்கிறதுக்கு வேற எதனா ரூம் இருக்கும் இல்ல லாட்ஜ் இருக்கும், அங்க போய் இருங்க. இது வீடு, கல்யாணம் பண்ணிக்காமலாம் இப்படி ஒன்னா இருக்க கூடாதுன்ற மாதிரி மூஞ்சில அடிச்ச மாதிரி அவங்க அம்மா பேசுறாங்க. அங்க ஆனந்தம் ஒரு மாதிரி ஆகுறாரு. சீனிக்கும் பயங்கர கோவம் வருதுங்க. நீ என்ன சொன்னாலும் நாங்க ஒன்னா தான் இருப்போம், தேவையில்லாம எங்க வழியில குறுக்கிடாத, முதல்ல உன்னோட உடம்பு நல்லா பாத்துக்கோ, உன் உடம்பு நல்லான உடனே நாங்க இங்க இருந்து போயிடுறோம்னு சொல்லிட்டு அவங்க அவங்க அம்மா கூட சண்டை போட்டு அங்க இருக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. இப்ப நைட்டு டாக்டருக்கும் கால் பண்ணி, எங்க அம்மாவோட டார்ச்சர் தாங்க முடியல டாக்டர், நான் என்ன பண்ணாலும் கூட மாட சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, ஆல்ரெடி டிசைனு கொடுக்கலன்னு எங்க HR pressure பண்ணா எங்க அம்மாவோட ப்ரெஷர் அதுக்கு மேல இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல, உங்க அம்மா கிட்ட பொறுமையா பேசு, நீ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இந்த வீட்டை விட்டு நிரந்தரமா சிட்டிக்கு போனதுனால தான் உங்க அம்மா கோவமா இருக்காங்க, பெரியவங்க கிட்ட பேசினா உன் வழிக்கு வருவாங்கன்ற மாதிரி சொல்ல, ஆனா உங்க அம்மா கிட்ட உட்காந்து பேசுற அளவுக்கு சீனிக்கும் பொறுமை இல்லைங்க. இப்ப ராத்திரி ஒரு 12 மணி ஆகுதுங்க. அப்பயும் அவங்க அம்மா தூங்காம ராத்திரி முழுக்க கண்முழிச்சு சீனியோட பாய் ஃப்ரெண்டு தான் ஆனந்த், அந்த வேலைக்காரங்க எல்லாரும் ஒன்னா உட்காந்து இப்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க போல, ஏதோ ஒரு சீரியலும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. டாக்டர் உங்களை 10 மணிக்குள்ள சாப்பிட்டு தூங்க தானே சொல்லியிருக்காங்க, 12 மணி வரைக்கும் முழிச்சிட்டு இருக்கீங்க, ஆல்ரெடி பிளட் பிரஷர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, எழுந்துருங்க போய் தூங்குங்க தூங்குங்கன்னு சொல்ல, இவ வேற எப்ப பார்த்தாலும் கிரிஞ்சா பேசிக்கிட்டு இருக்கா, செம்ம டென்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவும் அங்க இருந்து கிளம்ப, அப்பயும் அவங்க அம்மா ரூமுக்கு போயிட்டு தூங்காம போன் தாங்க நோண்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம சீனி அந்த போனையும் புடுங்கி வச்சுட்டு சின்ன வயசுல அவங்க அம்மா எப்படி எல்லாம் இது பண்ணு அது பண்ணுன்னு சொல்லி வளர்த்தாங்களோ இப்போ அவங்க அம்மாவை அப்படியெல்லாம் நம்ம சீனி பாத்துக்கிறாங்க. ஆனா அது எல்லாத்துலயும் ஒரு சிடு சிடுன்னு ஒரு கோவம் இருக்குங்க. இப்போ நம்ம சீனி அவங்க பாய் ஃப்ரெண்ட் ஆனந்த் கூடயும் அவங்க ரூம்ல உட்காந்துட்டு இருக்க, அப்பதான் ஒரு உண்மையை உடைக்கிறாங்க. அந்த ரூம் வந்து பூட்டி இருக்கு பாத்தீங்களா, அதுக்கான காரணம் என்னன்னா, முன்னொரு காலத்துல நாங்க குடும்பமா எங்க அப்பாலாம் உயிரோட இருக்கிற சமயத்துல அங்கதான் வாழ்ந்துகிட்டு இருந்தோம். எங்க அப்பா ஒரு ஜெயிலரா இருந்தாரு. அவர் அவருடைய ஜாபை அப்படி மதிப்பாரு. அதுக்கப்புறம் ஒரு நாள் திடீர்னு அவருக்கு அவரோட வேலை போயிடுச்சு. அப்புறம் அவர் என்ன பண்றதுன்னு தெரியல, வேலையை விட்டாரு. அதுக்கப்புறம் கிளப்ல ஒரு வாட்ச்மேனா வேலைக்கு சேர்ந்தாரு. அதுல இருந்து அவரு அந்த கிளப்ல குடிச்சிட்டு வருவாரு. குடிச்சிட்டு வந்ததுல இருந்து எங்க அம்மாவை பயங்கரமா அடிப்பாரு. அந்த குடி அவரை வேற ஒரு நபரா மாத்துச்சு. இதுல ரொம்பவுமே பாதிக்கப்பட்டது என்னோட அம்மா தான். சின்ன வயசுல நான் அவ்வளோ பார்த்துருக்கேன். எங்க அப்பா அடிக்கிறதும் எங்க அம்மா அழுகிறதும், எங்க அம்மா வீட்டுல இருந்து வெளியே போறதுக்கு கூட சுதந்திரம் இல்லாம இருந்தாங்க. எப்பவுமே சமையல் சமையல் கட்டை மட்டும்தான் அவங்க யோசிப்பாங்க. ஒவ்வொரு இரவும் எங்க அம்மா நரகத்தை சந்திச்சாங்க. ஆனா அது எதையுமே என்கிட்ட வெளிக்காட்டாம அந்த சமயத்திலயும் என்னை எங்க அம்மா பார்த்துப்பாங்க அப்படின்னு அவங்க அப்பா பத்தியான எல்லா உண்மைகளையும் அவங்க பாய் ஃப்ரெண்ட் கிட்டையும் இப்ப அந்த டாக்டர் கிட்டயும் சொல்லி அழுகுறாங்க. எங்க அம்மாவை எத்தனையோ வாட்டி எங்க அப்பா விட்டுட்டு வந்துருன்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனா அவங்க ஒருத்தனுக்கு ஒருத்தி தான், அப்படிதான் வாழணுன்ற ஒரு குறிக்கோளோட இருந்தாங்க. அப்படி வாழ்ந்ததுனால தான் அவங்க இன்னும் கஷ்டப்பட்டாங்க. ஒரு கட்டத்துல எங்க அப்பா இறந்து போனதுக்கு அப்புறம் அவங்க மென்டலா இன்னமும் பிரஷரை சந்திச்சாங்க. அதை எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா பயத்தோட சேர்ந்து என்கிட்ட வெளிப்படுத்தினாங்க. எங்க அப்பா என்னெல்லாம் அவங்களுக்கு பண்ணாங்களோ அதெல்லாம் எனக்கு பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையும் அந்த டாக்டர் கிட்டையும் நம்ம ஹீரோயின் சொல்லி முடிக்கிறாங்க. டாக்டருமே ரொம்ப சிம்பிளா உங்க அம்மாவையும் கவுன்சிலிங்க்கு கூட்டுவாங்க, அப்பதான் இதை சரி பண்ண முடியும்னு சொல்ல வீட்டுக்கு வந்தா அங்க ஒரு பயங்கரமான பிரச்சனை போய்கிட்டு இருக்குங்க. நம்ம ஹீரோயினுடைய அம்மா வீட்டுக்கு கீழே இன்னொருத்தவங்க வாடகைக்கு இருப்பாங்க. அவங்க 2 மாசமா வாடகை கொடுக்கல போல இருக்கு. அவங்க அம்மா பஜாரி மாதிரி கத்திக்கிட்டு இருக்க, எங்க பைப்ல தண்ணியே வரல, பிளம்பரை கூப்பிட்டு சரி பண்ணுங்கன்னு சொன்னா நீங்க சரி பண்ண மாட்டீங்க, வாடகை மட்டும் கேக்குறீங்க அப்படின்னு அவங்களும் கத்த, அப்படி பேச்சு வழக்குல அவங்க அம்மாவை கீழ் வீட்டுக்காரரு ஆன்டின்னு கூப்பிடுறாரு. என்னதான் ஆன்டியா, ஆன்டின்னு சொன்னா கழுத்துலயே மிதிப்பேன், ஒழுங்கா சிஸ்டர்னு கூப்பிடுன்னு சொல்லி அவங்க அம்மாக்கு அதுல ஒரு கோவங்க. இங்க நம்ம ஹீரோயினும் அவங்க ஆபீஸுக்கு அந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்கணும்ல, அந்த சாரிலாம் டிசைன் பண்ணி காமிக்கிறாங்க. ஆனா அவங்க என்ன டிசைன் பண்ணியும் அவங்க HR reject பண்ணிக்கிட்டே இருக்காருங்க. இப்ப இதனால் நம்ம ஹீரோயினுக்கு வேலையே போகிற ஒரு ப்ரெஷர் வேற வருது. இப்படி ஒரு சமயத்துல நம்ம ஹீரோ இருக்கார்ல ஆனந்த், அவர் கால் பண்ணி ஏன் வீட்டுக்கு வந்தப்பா உங்க அம்மாவை காணோன்ற மாதிரி சொல்ல ஹீரோயினுக்கு இன்னும் பயம் வருது. இப்ப கொஞ்ச நேரத்திலேயே ஆனந்த் கிட்ட இருந்து போன் வருது. உங்க அம்மாவை பார்த்துட்டேன், இங்க பக்கத்துல காத்தாடி விட்டுட்டு இருந்தாங்க, நானும் அவங்க கூட தான் இருக்கேன்னு சொல்ல இப்ப அவங்க அம்மா ஏதோ ஒரு கிரவுண்ட்ல நின்று காத்தாடி வித்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து இன்னமும் நம்ம ஹீரோயின் கோவப்படுறாங்க. நாளளவுல இந்த ஆனந்த் நம்ம ஹீரோயினோட அம்மா கூட ரொம்ப ஜாலியா பழக ஆரம்பிக்க அதெல்லாம் ஹீரோயினும் கவனிச்சு இப்ப நாட்களும் போய்கிட்டே இருக்கு. நம்ம ஹீரோயினும் வேலையில இருக்கிற ப்ரெஷரு, அந்த டிசைன் இன்னும் வரல, முக்கியமா அவங்க பிரெக்னன்சி விஷயத்த வேற அவங்க அம்மா கிட்ட சொல்லணும், இந்த நிலைமையில எப்படி சொல்றதுன்ற மாதிரி எல்லாத்தையும் மண்டைய போட்டு குழப்பிக்க அந்த குழப்பத்தோடய ஒரு நாள் வீட்டுக்கு வராங்க. ராத்திரி 11 மணிக்கு அவங்க அம்மா உட்காந்து பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு கூத்தடிச்சுக்கிட்டும் இருக்காங்க. அதை பார்த்து இவங்களுக்கு சூடு ஏறுதுங்க. அவங்க அங்கேயே அந்த பிளேட்டை தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. என்னால முடியலமா, எவ்வளவு தாம்மா உன்கிட்ட சொல்றது, ஏமா இப்படி இருந்து என்ன உயிரை வாங்குற, இவங்களுக்கு நீ எதுக்கு ஆனந்த் என்கரேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கன்னு சொல்லி அங்க இருக்கிற எல்லா பிளேட்டையும் உடைச்சு, இதுக்கு மேல என் உடம்புல சத்து இல்ல, கண்டதை தின்னாத, கண்ட டைம்ல தூங்காத, உன் உடம்பு போயிடும் உடம்பு போயிடும்னு சொல்லி சொல்லி என்னால நிம்மதியா இருக்க முடியலன்ற மாதிரி பயங்கரமா கத்துறாங்க. தடுக்க வந்த ஆனந்தையுமே நீ மூடிக்கிட்டு ஓரமா போடா, இது எனக்கும் எங்க அம்மாவுக்கும் இருக்கிற பிரச்சனை, நீ இதுக்குள்ள நுழையாதன்ற மாதிரியும் சொல்ல, இதுல நம்ம சீனியோட அம்மாவும் கொஞ்சம் டென்ஷன் ஆகுறாங்க. இப்ப ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு ஒரு கடத்துல தூங்க போக இப்ப சீனி அவங்களோட ரூமுக்கும் வராங்க. அவங்க கூட இருக்கிற ஆனந்த் இருக்காரு பாத்தீங்களா, அவரு அவருடைய ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. ஏ ஆனந்த், தெரியாம கொஞ்சம் கோவத்துலதான் உங்ககிட்ட அப்படி சொல்லிட்டேன், தயவு செஞ்சு தப்பா நினைச்சுக்காத, ப்ளீஸ் தான் இங்க இருந்து போயிடாதடா அப்படின்ற மாதிரியும் சொல்ல, ஏ இல்ல சீனி, நீ உங்க அம்மா கூட தனியா இருக்கணும், முதல்ல நீங்க ரெண்டு பேரும் சண்டை போறதை விட்டுட்டு ஒரு நல்ல உறவுக்குள்ள வரணும், அதுக்கப்புறம் உங்களுக்கு நடுவுல நான் இருக்கிறது தேவையில்லாம என்னோட சுயமரியாதைக்கு தான் டேமேஜ் ஆகுது, முதல்ல நீங்க ரெண்டு பேரும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வாங்க, அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ அவரும் நம்ம சீனியை விட்டுட்டு போறாரு. சீனி அங்க சுக்குநூறா உடையறாங்க. வீட்டு வாசல்ல உக்காந்து ஓன்னு அழுகுறாங்க. இப்ப இந்த சோகத்தோடைய சில நாட்கள் நம்ம சீனி அந்த வீட்டுல உடஞ்சு போன மாதிரி இருக்கிறத எல்லாத்தையும் நம்ம சீனியோட அம்மாவும் கவனிக்க, ஒரு நாள் சீனி மழையில நனைஞ்சபடி அழுதுகிட்டும் இருக்காங்க. அதையும் நம்ம சீனியோட அம்மா பாக்குறாங்க. அன்னைக்கு ராத்திரி மட்டும் நம்ம பொண்ணு சொல்ற மாதிரி கேட்டிருந்தா இது எல்லாமே மாறி இருக்குமேன்னு சொல்லி அப்பதான் சீனியோட அம்மாவும் யோசிக்க, அப்படி மெல்ல சீனி பக்கத்துல வந்து நம்ம சீனியையும் அணைச்சிக்கிறாங்க. அப்படி அந்த மழை துளிகளை எடுத்து சீனியோட முகத்தையும் அடிச்சுட்டு சீனி கிட்ட சாரி கேட்கிற விதமா அவங்கள கட்டி அணைச்சிக்க, இப்போ கொஞ்சம் கொஞ்சமா சீனியோட வீட்டுல சில மாறுதல்கள் வருதுங்க. சீனி வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரப்போ அவங்க அம்மா சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் ஹெல்த்தியான ஃபுட்டை தாங்க சமைக்கிறாங்க. வீட்டு வேலைக்காரங்களும் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்க அம்மா சமைக்கிறாங்க, அவங்க கையால சாப்பிடுன்ற மாதிரியும் சீனி கிட்ட சொல்ல, அப்பதான் சீனி டேப்ல இந்த பிரெக்னன்சி பத்தி ஏதோ பாத்துட்டு இருக்காங்களா, அதையும் அந்த வேலைக்காரங்க கவனிக்கிறாங்க. என்னம்மா ஏதாவது முழுகாம இருக்கியான்ற மாதிரி கேட்க, சீனியும் அந்த இடத்துல சமாளிச்சுட்டு இப்ப அவங்க அம்மா கையால டிஃபனும் சாப்பிட்டுட்டு தன்னுடைய ரூமுக்கு வந்தா அவங்க அம்மா நைட்டு சமயத்துல எப்பவுமே நம்ம சீனி சின்ன வயசுல இருக்கும் போதோ ஒரு கஷாயம் போட்டு வந்து கொடுப்பாங்க. அதை போட்டுட்டு வந்து கொடுக்குறாங்க. என்னம்மா மறுபடியும் ஆரம்பிச்சுட்ட போல இருக்கேன்னு சொல்லி சீனியும் அதை வாங்கி குடிக்க, இப்ப சண்டே வருதுங்க. நம்ம சீனி காலையில எழுந்துக்கிறாங்க. எப்பவுமே சீனி அலாரம் அடிச்சுதான் எழுந்துப்பாங்க. ஆனா இப்ப அவங்க அம்மா எழுப்பி எழுந்துக்கிறாங்க. காலங்காத்தாலேயே எனக்கு ஒர்க் இருக்குன்ற மாதிரி சீனி டிசைன் பண்ண இறங்க, சண்டே இதுக்கு மேல நீ ஒர்க் பண்ணக்கூடாது, இந்த சண்டே நீ அம்மா கூட இருக்கணும், வா ரெண்டு பேரும் ஷாப்பிங்க்கு போலான்னு சொல்லிட்டு இப்ப அவங்க அம்மா சீனியையும் ஷாப்பிங்க்கு கூட்டு போறாங்க. இப்படி அம்மா கொஞ்சம் கொஞ்சமா மாறினதை பார்த்து நம்ம சீனிக்கும் கொஞ்சம் கொஞ்சமா அவங்க அம்மா கிட்ட பழைய பாண்டிங் வர ஆரம்பிக்குதுங்க. அப்படி அம்மா பொண்ணு ரெண்டு பேரும் ஷாப்பிங்க்கு போயிட்டு ரொம்ப ஜாலியா பேசி பழகி சாப்பிட்டு ராத்திரி வீட்டுக்கும் வர, அப்பதான் சீனி இந்த டாக்டர் உங்களை வந்து மீட் பண்ண சொன்னாங்கன்ற மாதிரி அவங்க அம்மா கிட்ட சொல்ல அவங்க அதுக்கும் சம்மதிக்கிறாங்க. அடுத்த நாள் இந்த டாக்டர் மீட் பண்றதுக்கு நம்ம சீனியோட அம்மாவும் வர, சீனியோட முதல் கம்ப்ளைண்டே எங்க அம்மா குடிக்கிறாங்க டாக்டர், இப்போ ஒரு 2-3 நாளா குடிக்கல, ஆனாலும் எனக்கு தெரியாம குடிக்கிறாங்க, அது ஏன்னு கேளுங்கன்ற மாதிரி கேட்க, உடனே நம்ம சீனியோட அம்மா குடிக்கிறது தப்பா டாக்டர், என் பொண்ணு கூட குடிக்கிறா, என் மருமகன் கூட குடிக்கிறான், ஏன் நீங்க குடிக்க மாட்டீங்களான்னு கேட்க, டாக்டரும் குடிக்கிறது தப்பு இல்ல, பட் அளவா வச்சுக்கணும், பட் நீங்க அளவா வச்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன், அது ஒன்றும் தப்பு இல்லைன்ற மாதிரி சொல்ல, சீனிக்கு சமகாண்டாகுது. இப்ப ரெண்டாவதா இன்னொரு கம்ப்ளைண்ட் சொல்றாங்க. டைகர் ஷெராஃப் இருக்காரு பாத்தீங்களா, அவர் பாக்குறதுக்கே அவ்வளவு அழகா இருக்காருன்னு சொல்லி அவங்க அம்மா டைகர் ஷெராஃபோட போட்டோவை அவங்க ரூம்ல வச்சிருக்காங்களாம். இந்த விஷயத்தையும் சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கம்ப்ளைண்டா சொல்ல, அதுல என்ன தப்பா இருக்கு, டைகர் ஷெராஃப் அழகா தானே இருக்காரு, என் போனோட வால்பேப்பரே அதுதான் அப்படின்ற மாதிரி அந்த டாக்டரும் சொல்றாங்க. என்ன ரெண்டு ஆன்டிஸும் ஒண்ணு சேருதுங்கன்ற மாதிரி சீனிக்கும் கொஞ்சம் வெறுப்பாகுதுங்க. இப்ப அந்த டாக்டருமே நீங்க என்ன வேணா பண்ணலாம், ஆனா இப்போ நீங்க கண்ட்ரோல்டா இருக்கணும்ன்ற மாதிரி உங்களோட டாக்டர் அறிவுறுத்திருக்காங்கல்ல, அதுக்கேத்த மாதிரி இருங்க அப்படின்ற ஒரு அட்வைஸையும் போட்டு விட, இப்ப கட் பண்ணா சீனியோட அம்மாவோட வீட்டுக்கு அவங்க தங்கச்சி பத்திரிக்கை வைக்க வராங்களாம். அவங்க தங்கச்சி பொண்ணுக்கு கல்யாணமா. சீனியோட அம்மாவுக்கு ஒரு ஆசை வருதுங்க, நானும் உன்ன மாதிரி மாடர்னா ட்ரெஸ் போட்டுக்கணும், ஜீன்ஸ் போட்டுக்கணும், என் தங்கச்சி பத்திரிக்கை வைக்க வரப்போ என்ன அந்த துணியில பாக்கணும்ன்ற மாதிரியும் நினைக்க, அங்க சீனி சாரி கட்டிக்கிறாங்க, இவங்க அம்மா ஜீன்ஸ் போட்டுக்கிறாங்க. அதை பாக்குற அவங்க அம்மாவோட தங்கச்சிக்கும் ஒரு மாதிரி ஆகுது. என்னடி குறுகுறுன்னு பாக்குற, ஏன் உன்னால ஜீன் போட முடியல என்னால முடியுதுன்னு தானே அப்படின்ற மாதிரியும் கிண்டல் பண்ண ஒரு கடத்துல கல்யாணத்துக்கு வந்து நான் டான்ஸ் ஆடுறமா அப்படின்ற மாதிரி சீனியோட அம்மா சொல்றாங்க. வயசு பொண்ணுங்களே அங்க அமைதியா இருக்காங்க, உனக்கு என்ன கேடுன்ற மாதிரி அவங்க தங்கச்சி சொல்ல, ஏண்டி உனக்கு முதுகு வலி இருக்கு, மூட்டு வலி இருக்கு, உன்னால ஆட முடியாது, என்னால முடியும்டி, நான் டான்சர் ஞாபகம் இருக்குல்ல அப்படின்ற மாதிரியும் நம்ம சீனியோட அம்மா சொல்றாங்க. என்னத்தையாச்சும் பண்ணி தொலை, எங்களை அவமானப்படுத்தாம இருந்தா சரின்னு சொல்லிட்டோம். இப்ப அவங்க அங்க இருந்து கிளம்ப, இப்ப அவங்க போனதுக்கு அப்புறம் நம்ம சீனியோட அம்மாவும் அவங்க காலில் போற சலங்கையெல்லாம் எடுத்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம சீனியும் கவனிக்க இதுக்கு பின்னாடியும் ஒரு ட்விஸ்ட் இருக்குங்க. அதாவது சீனியோட அம்மா கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய டான்சரா இருப்பாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த கனவை தொடரணும்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா அவங்க கணவர் அதை தடுத்து நிப்பாட்டிருப்பாருங்க. நீ சலங்கைய தொட்ட உன் காலை வெட்டிடுவேன்னு சொல்லி அவங்கள முடக்கி வீட்லயே உட்கார வச்சிருப்பாரு. அதுல இருந்தே சலங்கை இந்த பீரோக்குள்ளதாங்க இருக்கும். இவங்களுக்கு டான்சிங் ஸ்கூல்லாம் திறக்கணும்னு அவ்வளவு ஆசை இருந்திருக்கோங்க. அதை எல்லாமே இப்போ தன்னோட பொண்ணுகிட்டையும் சொல்ல நம்ம சீனியும் பயங்கர எமோஷனல் ஆகுறாங்க. எப்ப பார்த்தாலும் எமோஷனல் ஆகாதம்மா, கொஞ்சம் சாஃப்டா இரு, ஏன்னா பிரெக்னண்டா இருக்கலன்ற மாதிரி சீனியோட அம்மா சொல்ல, நம்ம சீனியும் ஒரு மாதிரியாக உனக்கு எப்படி தெரியும், நான் உன்கிட்ட சொல்லவே இல்லையன்ற மாதிரி கேட்க, அதுக்கு அவங்க அம்மா நான் உன்னோட அம்மா அம்மான்ற மாதிரி சொல்ல, இல்லம்மா நானும் ஆனந்தம் தான் ஒன்னா இருக்கலாம்னு பிளான் பண்ணி இப்படி ஆயிடுச்சு, பட் இருந்தும் கல்யாணம் பண்ற ஐடியாலாம் நாங்க இல்லம்மா அப்படின்ற மாதிரி சீனி சொல்ல வர, பரவாயில்லம்மா என்ன மாதிரி கல்யாணம் பண்ணி நீ கஷ்டப்பட வேண்டாம், உனக்கு பிடிச்ச மாதிரி நீ லிவிங்லயே இரு அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா சொல்றாங்க. இப்படி அம்மா கொஞ்சம் கொஞ்சமா மாறுறதை பார்த்து சீனிக்கும் அவ்வளவு சந்தோஷம் வருதுங்க. இப்ப அவங்க அம்மா கடைசி காலத்துல இருக்காங்களா, தன்னை புரிஞ்சுக்கிட்ட அம்மா மாதிரியே நம்மளும் அம்மாவை புரிஞ்சுக்கிட்டு அவங்க கனவை அச்சீவ் பண்ண வைக்கணும்னு சொல்லி இப்ப அவங்க அம்மாவை டான்ஸ் பிராக்டிஸ்லாம் பண்ண சொல்றாங்க. முக்கியமா அப்பா இறந்ததுக்கு அப்புறம் நீ தனிமையிலேயே பல வருஷம் இருக்க, உனக்கு டேட்டிங் ஆப்லாம் ஓபன் பண்ணி கொடுக்குறேன், சும்மா டேட் மாதிரி போயிட்டு வா அப்படின்னு சொல்லி ஒரு அங்கிள் கூடயும் டேட்டிங்லாம் அனுப்புறாங்க. ஆனா அவங்க அம்மாவுக்கு அதெல்லாம் சுத்தமா செட் ஆகலைங்க. அவங்க தெரிச்சு அங்கிருந்து ஓடி வந்துடுறாங்க. ஒரு நாள் நம்ம சீனி அவங்க வீட்டுல ஒரு ரிஸ்டிங் கார்டு இருக்கிறதையும் கவனிக்க, அந்த ரிஸ்டிங் கார்டுல இந்த சாரீலாம் விற்கப்படும், இந்த நம்பரை அணுகவும் அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா நம்பர் தாங்க இருக்கு. அதை பார்த்து இவங்களும் ஷாக் ஆகுறாங்க. நேரா அந்த கார்டை எடுத்துட்டு வந்து, எனக்கு தெரியாம புடவை பிசினஸ் பண்ணிருக்கியாமா, இதை ஏமா என்கிட்ட சொல்லவே இல்லைன்ற மாதிரியும் கேட்க, நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, நீ காலேஜ் படிப்பு படிக்கிறதுக்காக பேக்கை தூக்கிட்டு ஹாஸ்டலுக்கு போயிட்டேன். காலேஜ் ஃபீஸ் எல்லாம் நான் எப்படி கட்டினேன்? அப்பா மீதி வச்சுட்டு போன காசுல தானே கட்டினேன். அந்த மனுஷனோட காசை தொடர்றது பாவத்துக்கு சமம். எல்லாத்தையும் அனாதை ஆசிரமத்துக்கு கொடுத்துட்டேன். நான் சுய தொழில் பண்ணி தாண்டி உன் காலேஜ் ஃபீஸ்ல இருந்து ஹாஸ்டல் ஃபீஸ்ல இருந்து உன் கை செலவுக்கு எல்லா காசையும் கொடுத்தேன். அந்த தொழில் தான் இந்த சாரி பிசினஸ்ன்ற மாதிரி அவங்க அம்மா சொல்றாங்க. அப்படி அவங்க அம்மா தனக்காக எவ்வளவு உழைச்சிருக்காங்கன்ற மாதிரிலாம் கேள்விப்படுறப்போ ஹீரோயினுக்கு கண்ணீரே வருதுங்க. அப்படிப்பட்ட அம்மா அவங்க வீட்டுல அவங்க வாழ்ந்த ரூமை பூட்டி வைக்கணுமா, அதை அவங்க பிரேக் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம சீனி அந்த ரூமோடைய சாவியும் வாங்கி இப்போ அந்த ரூமோட பூட்டையும் உடைச்சி இப்போ அந்த ரூமுக்குள்ளேயே அவங்க அம்மாவை கூட்டிட்டு போறாங்க. இங்க பாருமா, உன் புருஷன் தான் உனக்கு கொடுமை பண்ணான், சோ தப்பெல்லாம் அவன் மேலதான், அதனால நீ இதுக்குள்ள வரத்துக்கு பயப்படாத, இது நம்ம வீடு நம்ம இடம், நீ தைரியமா வாமான்னு சொல்லிட்டும் உள்ள கூட்டிட்டு வந்து ஆறுதல் சொல்ல இப்ப அந்த வீட்டுல அவங்க அப்பா ரிலேட்டடா இருக்கிற எல்லா விஷயத்தையும் ஒரு கடத்துல வெளியே கூட்டிட்டு போயிட்டு கொளுத்தவும் செய்யறாங்க. இது மூலியமா அவங்க அம்மாக்குள்ள இருக்கிற எல்லா பயமும் அங்க நீங்கிற மாதிரியும் அவங்களுக்குள்ள அவ்வளோ ப்ரெஷர் இருக்குங்க. அதனாலதான் முன்னாடி அப்படி பிஹேவ் பண்ணிருப்பாங்க. அது எல்லாமே அவங்கள விட்டு வெளியே போகுதுங்க. இப்ப நம்ம ஹீரோயினும் ஒரு கடத்துல தன்னுடைய பாய் ஃப்ரெண்டான ஆனந்த வந்து மீட் பண்றாங்க. தான் அம்மா கூட ஒரு புரிதலுக்கு வந்த விஷயத்தெல்லாம் அவங்க பாய் ஃப்ரெண்ட் கிட்டயும் சொல்ல அவர் பதிலுக்கு இதெல்லாம் நமக்குள்ள செட் ஆகாது அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்றாரு. ஹீரோயின் ரொம்ப பயப்படுறாங்க. டேய் என்னடா சொல்ல வரன்ற மாதிரி கேட்க, இல்லடி இது மாதிரி பிரிஞ்சிருக்கிறது நமக்குள்ள செட் ஆகாது, ஒன்னு சேர்ந்துருவோம், அதை தான் சொல்ல வந்தேன்னு சொல்லிட்டு இப்போ அவரும் ஹீரோயின் கூட சேர்றாரு. அப்படி ஹீரோயினோட வீட்டுக்கு வந்து அவங்க அம்மா கால்லயே விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இப்போ இவங்க மூணு பேரும் சிரிச்சபடி ரொம்ப சந்தோஷமா இருக்க, ஹீரோயினோட ஆபீஸ்ல ஒரு ப்ரெஷர் இருக்கும்ல, அவங்க என்ன டிசைன் பண்ணாலும் நல்லா இல்லைன்னு அவங்க எச்சா சொல்லுவார்ல, அதை நம்ம ஹீரோயினுடைய அம்மா சால்வ் பண்றதான்னு சொல்லி இப்ப நேரா ஹீரோயினோட ஆபீஸ்க்கும் வராங்க. யோ என்னய்யா என் பொண்ணு சொல்ற டிசைன் எல்லாம் நல்லா இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, சரி ஆடி மாசம் வரப்போகுது, உன் கம்பெனில என்ன ஆஃபர் வச்சிருக்க, ஆடிக்கு ஆஃபர் இருக்குன்னு சொல்லி 1000 ரூபாய் ப்ராடக்டை 1500 ரூபாய்க்கு ஏத்தி 500 ரூபாய்க்கு டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன்னு சொல்லி அதே 1000 ரூபாய்க்கு விற்கிறது தான் ஒரு திறமையான ஆளு. அதை முதல்ல வித்தீங்களா? இல்ல அதை முதல்ல பண்ணுங்க, என்ன டிசைன் வேணும் அப்படின்றதெல்லாம் நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி அவங்க நிறைய டிசைன் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அது மூலியமா அவங்க கம்பெனி பிசினஸோ பிச்சுக்கிட்டு போகுதுங்க. ஏன்னா ஆல்ரெடி ஹீரோயினோட அம்மா சாரி பிசினஸ்ல தானே இருப்பாங்க. அப்படி அந்த விஷயமும் சால்வ் ஆகுது. அப்படி ஒரு சந்தர்ப்பத்துல தான் ரொம்ப நாளாவே ஹீரோயினோட அம்மாக்கு இந்த பப்புக்கெல்லாம் போகணும்னு ஒரு ஆசை இருக்கும். அப்படி ஹீரோயினும் பப்புக்கு கூட்டிட்டு போயிருப்பாங்க. அதை தான் ஓப்பனிங் சீன்ல காட்டியிருப்பாங்க. அப்பா அவங்க அம்மா அங்க இருக்கிற பசங்க கூட பொண்ணுங்க கூட எல்லாம் சேர்ந்து ஜாலியா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்க அந்த நிலைமையில தான் ஹீரோயின் அவங்க அம்மாவை பார்த்திருப்பாங்க. அப்ப அந்த இடத்துல நம்ம ஹீரோயினோட அம்மாக்கு திடீர்னு மயக்கம் வந்து கீழே விழவும் செய்யறாங்க. ஹீரோயின் துடிச்சு போறாங்க. என்ன ஏதுன்னு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்க்கறாங்க. இப்பதான் எங்க அம்மாவுடைய லைஃப் கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு வருது, அதுக்குள்ள என்னாச்சு டாக்டர்ன்ற மாதிரி கேட்கும் போதோ அவரு ஒரு குண்டை தூக்கி போடுறாருங்க. நம்ம ஹீரோயினோட அம்மாக்கு பிரெயின் கேன்சர் வந்துடுச்சான். இதை கேட்கிற ஹீரோயின் சுக்குநூறா உடையிறாங்க. அதுக்கு மேல அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு எதுவுமே தெரியலைங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினோட அம்மா முழுக்க முழுக்க அந்த ஹாஸ்பிட்டல் படுக்கையில தாங்க இருக்காங்க. ஹீரோயின் அவங்க அம்மாவை கூடவே இருந்து பாத்துக்கிறாங்க. எப்பவுமே இந்த கஞ்சி மாதிரியான ஃபுட்டை தான் எடுத்துக்கிறாங்க. குழந்தையா இருக்கும் போதும் எப்படியெல்லாம் நம்ம ஹீரோயினை அவங்க அம்மா பாத்துக்கிட்டாங்களோ அதை விடவும் நம்ம ஹீரோயின் அவங்க அம்மாவை பாத்துக்கிறாங்க. அவங்க வீட்டுல கோவத்துல உடைச்சு போட்டு அவங்க அம்மாவோட படத்தெல்லாம் ஒட்ட வைக்கிறாங்க. அப்பதான் ஒரு கடத்துல அந்த சலங்கைய நம்ம ஹீரோயின் பார்க்க அவங்க அம்மாவோட கடைசி ஆசையா அந்த கல்யாணத்துல டான்ஸ் ஆடணும்னு இருக்கும்ல, அதை யோசிச்சு பார்த்துட்டு இப்ப அந்த டாக்டர் கிட்டயோ எங்க அம்மா ஒரு ஸ்ட்ராங்கான உமன், எங்க அப்பா மாதிரியான ஆளை ஃபேஸ் பண்ணி கூட என்ன படிக்க வச்சாங்கன்னா அவங்க எப்படின்னு நினைச்சு பாருங்க, அவங்க இப்படி படுக்கையிலேயே அவங்க கடைசி காலம் முடியறதெல்லாம் என்னால அக்செப்ட் பண்ணிக்க முடியாது, அதனால நான் இதை பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி இப்போ அவங்க அம்மாவையும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து கூட்டிட்டு நேரா அவங்க தங்கச்சி பொண்ணு கல்யாணத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க அவங்க அம்மாவுக்கு புடவையெல்லாம் கட்டிவிட்டு இப்ப அந்த சலங்கையும் கட்டிவிட்டு நீ சுதந்திரமா போய் டான்ஸ் ஆடுமா, உனக்கு ஒன்னும் ஆகாதுன்ற மாதிரி ஹீரோயின் சொல்ல, அப்படி அவங்க புருஷன் கிட்ட அனுபவிச்ச எல்லா டார்ச்சருக்கும் இந்த டான்ஸ் ஒண்ணுதான் தீர்வுன்னு சொல்லி அந்த இடத்துல ஸ்டேஜுக்கு வந்து நம்ம ஹீரோயினோட அம்மா அந்த சந்தோஷமான அவங்களுடைய கனவான அந்த டான்ஸை வெளிப்படுத்துறாங்க. அதுல அவங்க முகத்துல அப்படி ஒரு சந்தோஷங்க. அதை நம்ம ஹீரோயினும் வீடியோ எடுக்க இன்னொரு பக்கம் ஹீரோவும் வந்து பார்க்க அங்க இருக்கிற எல்லார் மூஞ்சிலையும் அவ்வளவு சந்தோஷம். அப்படி அவங்க சந்தோஷமா டான்ஸ் ஆடுற மாதிரியும் அப்படியே கட் பண்ணி ஒரு 6 மாசத்துக்கு அப்புறம் இந்த கதையை காமிக்கிறாங்க. ஒரு 5 மாச காலத்துல அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க போல. இப்போ அவங்க அம்மாவோட இழப்புக்கு அப்புறம் நம்ம ஹீரோயின் அதுல இருந்து மூவ் ஆன் ஆகி வந்து ஹீரோயினுக்கும் அழகா ஒரு குழந்தை பிறந்திருக்கும். இப்போ அந்த குழந்தைக்கு தன்னுடைய அம்மா பேரைய வச்சு இப்போ அதே வீட்டுல நம்ம ஹீரோவோட சேர்ந்து நம்ம ஹீரோயின் வாழ்ந்துகிட்டு இருக்கிற மாதிரியும், நம்ம பிடிச்சவங்க நம்மள எப்ப வேணா விட்டுட்டு போலாம், நீங்க அவங்களுக்கு அன்பு கொடுக்கறதா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அவ்வளவு லவ் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, அதை காலம் தாழ்த்தாம உடனே கொடுங்க, அவங்க கூடவே இருங்க, ஏன்னா அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லி கடைசியா ஒரு ஸ்டேஜ்ல நீங்க அவங்கள தேடி வரப்போ அவங்க உங்க கூட இருக்க மாட்டாங்கன்றத ரொம்ப அழகாவே இந்த படத்துல சொல்லியிருப்பாங்க. இதை பார்த்து நம்மளும் வீட்டுல இருக்கிற பெரியவங்களை மதிப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம ஒரு தீர்மானமா எடுப்போம். அண்ட் இந்த படத்துக்கு செகண்ட் பார்ட் இருக்குன்னு சொன்ன பாத்தீங்களா, அது ரொம்ப வித்தியாசமா இருக்குங்க. இதுல அம்மா பொண்ணா நடிச்சவங்க அங்க வேற லெவல் ட்விஸ்டோட மாமியார் மருமகளா இருப்பாங்க. அது என்ன ஏது அப்படின்றதெல்லாம் செகண்ட் பார்ட்டுக்கான லிங்க் கீழே கொடுத்துருக்கேன். கமெண்ட் செக்ஷன்லங்க ஃபர்ஸ்ட் கமெண்டே இருக்கும், அதுல போய் பார்த்து செகண்ட் பார்ட்டோடைய எக்ஸ்பிளனேஷனையும் கேளுங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Love you so much.